முதுகெலும்பிருந்தால் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவும் அனுர அரசுக்கு விடுத்துள்ள சவால். முதுகெலும்பிருந்தால் அரசியல் கைதிகளின் விடுதலையின் பின்னர் அவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என சமூக செயற்பாட்டாளர் ரஜீவ்காந்த் ராஜ்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சிறைச்சாலைகளில் உள்ள அரசியல் கைதிகளை பார்ப்பதற்காக சென்றபோது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளார்கள் எனவும் இவர்களின் விடுதலை பற்றி தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தேர்தலுக்காக பொய்யான வாக்குறுதிகளுடன் பல அரசியல் தோழர்கள் இந்த அரசியல் களத்தில் கொதித்துள்ளார்கள் எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இது தொடர்பான காணொலி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதில் அவர் குறிப்பிட்ட விடயங்களாவன
தொடர்பாக அது ஏற்கனவே வழங்கப்பட்ட வாக்குறுதி, அதற்கு மக்களாணை கிடைத்திருக்கின்றது. அவர்களின் விடுதலை என்பது காலத்தின் கட்டாயம் என்பதை தொடர்ச்சியாக எடுத்துக் கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மீண்டும் ஒரு தேர்தலுக்காக பொய்யான வாக்குறுதிகளோடு பல NPP தோழர்கள் இந்த அரசியல் களத்தில் குதித்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இந்த அரசியல் கைதிகளின் விடுதலையின் பின்னர் இவர்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். தொடர்ந்து தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கிக் கொண்டு வெறுமனே அரசியல் லாபம் தேடும் நோக்கிலே இந்த அரசியல் நகரக்கூடாது என்பதை நான் இங்கு வலியுறுத்தி கூறுகின்றேன்.
ரஜீவ், இப்போ அவங்கள வந்து விடுதலை பண்றதுக்கு என்ன காரணங்கள் தடையா இருக்குது?
காரணங்கள் எதுவும் தடையா இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்கள் 48 பேர் இருந்தார்கள் 2 வருடத்துக்கு முன்னர். இதே போல் 38 பேரின் விடுதலை இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல் மிகுதி 10 பேரின் விடுதலை நிச்சயமாக இடம்பெறக்கூடிய ஒன்றுதான். ஏனென்றால் அனைத்து அதிகாரங்களையும் கொண்ட நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதியினால் அவர்களுக்கான பொது மன்னிப்பை வழங்க முடியும். அதேபோல் ஏஜி அட்டர்னி ஜெனரலால் அவர்களுக்கான வழக்குகளை தள்ளுபடி செய்து அவர்களை விடுதலை செய்ய முடியும். ஏனென்றால் போதுமான ஆதாரங்கள் கிடையாது. சிங்களத்தில் பதியப்பட்ட வாக்குமூலங்களை அடிப்படையாக கொண்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. தண்டனையாக இருந்தால் கூட இன்று 2 ஆயுள் தண்டனையை அவர்கள் எதிர்நோக்கி முடித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சித்திரவதையை இத்தோடு நிப்பாட்டி அவர்களை வாழ்வதற்கு அனுமதிக்க வேண்டும். இதற்கு முன்னர் விடுதலையான எந்த ஒரு அரசியல் கைதியும் இந்த சமூகத்திலே பிழையான எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை
என்று கூறியிருக்கின்றார். மேலும் அரசியல் கைதிகள் விடயத்தில் தற்போதைய அரசின் நிலைப்பாடு குறித்து பிமல் ரத்நாயக்கா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதில் இதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியது போல தற்பொழுது பொது மன்னிப்பு வழங்க முடியாது, அதற்குரிய விதிமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அவர் தொடர்ந்தும் கூறிய விடயங்களாவது, சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுவிப்பது என்பது சாதாரண விடயமல்ல. தற்போது சிறையில் இருக்கின்ற எவரும் சந்தேகத்தின் பேரில் நிற்பவர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வழங்கப்பட்டவர்கள். எனவே அவர்களுக்கு இதற்கு முன்னிருந்த ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு வழங்கியது போல் பொது மன்னிப்பு வழங்க முடியாது, உரிய நடைமுறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என குறிப்பிட்டிருக்கின்றார்.
அடுத்ததாக குறித்த சிறை கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுள்ள சம்பவங்கள் மிகவும் பாரதூரமானவை எனவும் அவர் சொல்லியிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுடைய கொலை திட்டமிடல்கள், பிலியந்தை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, கண்டி தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்களுடன் தொடர்பு பட்டவர்களாகவே அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களை விடுதலை செய்வது என்பது இலகுவான விடயமல்ல. அதேபோல் இவர்களை விடுதலை செய்து சமூகத்தில் ஒற்றுமைப்படுத்துவதே ஒழிய இவர்களை வைத்து அரசியல் செய்ய எவருக்கும் இடம் கொடுத்துவிடவும் கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போது ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சிற்கும் சிறைச்சாலைகள் திணைக்களத்திற்கும் இவர்கள் பற்றிய அறிக்கையொன்றை வழங்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு அவர் தனது நேர்காணலின் போது குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயத்தை பற்றி பார்ப்போம். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் தான் உலக சாதனை படைத்துள்ளதாக கூறியிருக்கின்றார். அதாவது உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபர் தான் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தான் மற்றவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதில்லை, ஆனால் மற்றவர்கள் தனக்கு எதிராக சுமார் 400 வழக்குகளை தொடுத்துள்ளதாகவும் உலகிலேயே அதிக வழக்குகளை கொண்ட நபராக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளதாகவும் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இது தொடர்பாக மைத்திரிபால சிறிசேன அவர்கள் தனது கவலையை தெரிவித்திருக்கின்றார். அதாவது தான் என்றென்றும் வாழப்போவதில்லை, அந்த வழக்குகளும் ஒரு நாள் தான் மரணிக்கும் போது முடிவுக்கு வரும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மகாத்மா காந்தி, ஆபிரகாம் லிங்கன், பண்டாரநாயக்க போன்ற அரசியல் தத்துவ ஞானிகள் சுட்டுக் கொல்லப்பட்டது போன்று ஒரு குழுவினர் தனது கொள்கைகளையும் அழித்துள்ளதாக அவர் தனது கவலையினை தெரிவித்திருக்கின்றார்.